எவ்வளோ கொஞ்சம் மணி நேரத்தில் ஓடியாந்துருவோம்.
யாரு உள்ள இருக்கு?
பின்னாடி வாட்ஸ்அப்
உங்களுக்கு போட்டு
சார் இங்க பாருங்க. இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இல்லை, மெசேஜ் மட்டும் போட்டு மெசேஜ் போட்டு விடுவாங்க. அந்த என்ன உங்களுக்கு எடுத்து கொடுத்தல அந்த போட்டோ போட்டுவிட்டு ஒரிஜினல் போட்டோ எடுத்து கொடுங்க. உள்ள சார்.
ஹலோ ஆ சரவணா, ட்ரைபல் எடுத்து நீங்களே வச்சுக்க பாரு. இன்னும் கழட்டி போய் கூட்டம் வச்சு மறந்துக்கிட்டே இருப்பாரு. கூட்டம் அவங்க வந்தாங்கன்னே கழுத்தணும். வேண்டாம், இரு வாரேன். அடுத்து குரூப் வருது. குரூப் வந்தா தூக்கம் வந்துடுடா டக்குன்னு.
கிளம்பிட்டா ஒரு
அதனால கழட்டிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அது இருக்கட்டும், எடுத்து ஆ
ஓகே,
தள்ளி போட்டோம்னா டக்குன்னு வந்துடுறாங்க.
போகலாமா?
இருக்கட்டும், அதனால வச்சுருங்க. கேமராக்கு முன்னாடி வந்துடாதீங்க, எல்லாரும் சுற்றி வாங்க. ஏன்னா இப்படி வாங்க, நீங்கள் வராதீங்களே, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
உள்ளதெல்லாம்.
ஆ போங்க. வாங்க.
சார் எல்லாருமே உள்ள வந்துருங்க.
உள்ள அடிச்சு உள்ள வந்துருங்க. எடுத்தீங்களா? அவங்க நிற்கிறாங்க, எடுத்தீங்களா? நீங்க தான் அவங்க எடுப்பாங்க. ஏன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா எல்லாரும் கவர் பண்ணுவாங்கண்ணே.
அண்ணே அண்ணே அந்த சைடு.
மஸ்கண்ணா எல்லாருக்கும் ஒரு பின்ட்டு வா தண்ணு
எடுத்துக்கிட்டேன்.
வர வர அப்படி இங்க பாருங்க.
மேடம் இங்கே
அப்படி இறக்கு.
எனக்கு எனக்கு
சொல்ல போட்டு எடுங்க. செல்வண்ணே,
மேடம் இங்க பாருங்க.
செல்வண்ணே.
போட்டு
ஆ ஓகேண்ணே, எடுத்துட்டேன்.
சார் live ஓடிட்டு இருக்காங்க. இங்கே தான் நிற்கிறேன். இங்கே
எடுத்தீங்களாண்ணே? ஆ எடுத்தாச்சுண்ணே. நீங்கள் இருக்க அந்த மாலை எடுத்துட்டு எல்லாருக்கும்.
ஆ ஆ ரைட் ஓகே.
ஓகேண்ணே.
அண்ணே மாலை எடுத்துலாமா?
அண்ணா வாங்க. அண்ணா ரொம்ப மறைக்கியா, யார் கொஸ்டின் தெரியும்.
தெரிய மாட்டேங்குது, முகம் தெரிய மாட்டேங்குது.
அப்படியே இந்த லைவ் ஓடி
அப்படி அப்படி அந்த வழியா வந்துடும். டிவி டிவி
யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ணா அந்த பக்கம் போயிருக்கண்ணா, இந்த பக்கம் நிற்காதீங்க,
சார் எப்படி பாருங்க.
இந்த பக்கம் நிற்காதீங்க. உங்களுக்கு ஃபேஸ் முது மட்டும் தான் எனக்கு தெரியும். அதனால
எடுங்க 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 எடுங்க.
அண்ணா வாங்கண்ணா, சேர்ந்து வாங்கண்ணா. என்ன ஹலோ ஹலோ, வரிசையா நில்லுங்கண்ணா, வரிசையா நில்லுங்க எல்லாரும். பிரபா தெரியும், கொஞ்சம் முன்னாடி இருக்குங்களா?
என்ன என்ன ஆ
இப்படி நின்னு நான் போட்டோ எடுக்க போறேன். கொஞ்சம் அப்படி நகர்ந்து நில்லுங்க. சார் அப்படியே எல்லாரும் உள்ள வந்துருங்க சார், உங்க முகம் தெரியும்.
A I N M
A I M அது என்னது? ஐ ஃபுல்லும் போட்டு.
அது அங்கே போ, அவங்க அதான் கொடுத்தாங்க, அதில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ அப்படியே இங்க பாருங்க சார்.
ஸ்பெல்லிங் மட்டும் போட்டு
அந்த ஒண்ணு மட்டும் எப்படி தெரியும்?
எல்லாம் கேப் லெட்டர்ல இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
சொல்லு யாருது?
ட்ரை பண்ணுங்க.
ஐயோ இல்லை, அப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் பாருங்க. உண்மையிலே நாற்பத்தி ரெண்டு பேர்.
என்ன செல்வா சரவணா, கேமரா பண்ணுக்கு ட்ரை போடு வருமா ஸ்டில்லுக்கு? அதுக்கு எதுக்கு ட்ரை போடு?
வா, ஊருக்கு போயிட்டு வரோம்.
அது நாங்களே போட்டு எடுத்துருவோம்.
ஊருக்கு போங்க, நாங்கள் எடுத்துக்கிடுவோம்.
இல்ல அதான் ட்ரை போடு போட்டு நாங்களே போட்டு கேமரா பண்ணி
சார் அந்த அந்த வழி அந்த வழி அந்த அப்படி
ஆ, நீ ஊருக்கு போங்க. இப்படி வாங்க சார்.
லைவ் ஓடிக்கிட்டு
ஏன் உங்களுக்கு யூஸ் பண்ண வருமா? யூஸ் பண்ண வருமா?
யூஸ் பண்ணிருக்கேன் இதெல்லாம்.
இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஆனா எரிச்ச வரும் இந்த கேமரா இல்ல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பேக் லைட் ஓவரா இருக்கும்.
ஓவரா.
ரொம்ப மோசம் இந்த கேமரா. சோனி கூட பேக் லைட் அமுக்கும் அமுக்கவே அமுக்காது. ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துட்டு பேக் லைட்ல எவனும் வச்சுட்டானா செத்தான் அந்த மனுஷன்.
ஏ கரெக்டாக வரட்டு வரட்டு
யூஸ் பண்ணிட்டா கழட்டி தான் ஆகணும். இல்ல இல்ல அது தூக்க முடியாது. இந்த வந்துட்டாங்க.
அடிஷ்னலாக கேமரா இருக்கு, அது வரைக்கும் ஒன்றும் பயப்பட.
அடிஷனலா கேமரா இருக்கு.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
ட்ரைபட்
செப்பல் ஷூவா கழட்டி போட்டுருங்க. செப்பல் செப்பல் ஷூவா கழட்டி போட்டுருங்க. செப்பல் ஷூவா கழட்டி போட்டுருங்க.
இந்த சைடு போயிருங்க எல்லாரும். அப்படியே அந்த சைடு போயிருங்க. என்ன கொஞ்சம் பின்னாடி வாங்க நீங்க. அந்த பக்கம் போயிருங்க. ஒரே சைடா ஒரே சைடா நில்லுங்க, எல்லாரும் தருவாரு.
எல்லாரும் ஒரே சைடா நில்லுங்க. அப்படி எல்லாரும் அங்க வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. தாத்தா மாலைங்க கொண்டாங்க.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் சைடா நின்னுக்கங்கண்ணே.
வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார். சமத்துவ தளபதி கார்த்திக் நாராயணன், சமத்துவ தளபதி கார்த்திக் நாராயணன், சமத்துவ தளபதி கார்த்திக் நாராயணன்.
யாரா ஒரு நாராயணஜி வாழுங்க.
அண்ணன் கார்த்திக் நாராயணன் புகழ் வாழ்க.
ஏன் அந்த பக்கம் போனீங்கன்னா எல்லாரையும் போட்டோ எடுத்துடலாம்ல. கொஞ்சம் அந்த பக்கம் மாறி போனீங்க.
இங்க பாருங்க, நீங்க அந்த பக்கம் வந்தா எல்லாரும் ரெண்டு போட்டோ எடுத்துக்கலாம்.
யாரும் ஒரு போட்டோ எடுங்க. லைவ் வேற ஓடிக்கிட்டு இருக்கேன், அந்த பக்கம் நின்னுக்கங்க.
எல்லாரும் இங்க வாங்க, இங்க வாங்க.
லைவ்ல தான் போயிட்டு இருக்கு, லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த பக்கம் வாங்க எல்லாரும், அந்த பக்கம் வாங்க எல்லாரும், அந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் வந்து எல்லாமே கவர் ஆயிருக்கு.
அந்த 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 அங்க ஒரு
அண்ணன் அப்படியே அப்படியே வாங்க எல்லாரும், பின்னாடி வாங்க. லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. அப்படியே வாங்க,
போன கூடப்பா.
அப்படியே லைவ்ல வாங்க, லைவ்ல தான் போயிட்டு இருக்கு.
அங்க நின்னு எடுங்க.
அந்த பாருங்க, இங்க பின்னாடி வாங்க, அப்படியே வாங்க எல்லாரும்.
தம்பி இங்க வாங்க. தம்பி இங்க வாயா. ஏயா இங்க வாயா. இங்க வாயா.
அங்க அங்க வந்துருங்க.
ஆ இல்ல.
நீ அப்படியே போட்டோ அப்படியே வந்து அவர் வந்து கவர் பண்ணி
சமத்துவ மக்கள் கழகம், சமத்துவ மக்கள் கழகம், சமத்துவ மக்கள் கழகம். வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ், வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் புகழ். ரமேஷ் ரைட், தம்பி சரிதான்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஆ ஆ அண்ணன் சுபாஷ் பண்ணையார், அண்ணன் சுபாஷ் பண்ணையார், அண்ணன் சுபாஷ் பண்ணையார்.
இங்க போட்டோ எடுப்போம், போட்டோ எடுத்துக்கிறோம். என்னையும் போட்டோ
ராமநாதபுரம் மாவட்ட நாடார் பேரவை அமைப்புக்கு, ராமநாதபுரம் மாவட்ட ராம அமைப்புக்கு, ராமநாதபுரம் மாவட்ட நாடார் பேரவை அமைப்புக்கு அண்ணன் சுபாஷ் பண்ணையார், அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார்.
பண்ணையார் புகழ், பண்ணையார் புகழ்.
மேல வர்றவங்க செப்பலை கழட்டி போட்டு மேல ஏறுங்க. செப்பலை கழட்டி போட்டு மேல ஏறுங்க.
அண்ணா அந்த பக்கம் போய்க்கிடுங்க, இந்த பக்கம் நிக்காதீங்க. வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா.
இரு, வெயிட் பண்ணு, போட்டோ எடுப்பேன். அண்ணே போட்டோ எடுக்கலாமா?
லைட்டா முன்னாடி வா. கொஞ்சம் வழி விடுங்க. சத்யா
அப்படியே பாத்துல வாங்க, வாங்க, வாங்க.
அங்கிட்டு அங்கிட்டு போங்க. போட்டோ நம்ம அண்ணன் தான் இருக்காரு. நம்பர் வாங்கியாச்சு.
திருந்த மாட்டியல.
பண்ணையார் புகழ், பண்ணையார் புகழ், பண்ணையார் புகழ்.
அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார், அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார். வீரம் என்றால் எடுத்துக்காட்டு அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாலை போட்டு அந்த பக்கம் போயிருங்க.